உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் F B I வெளியிட்ட அதிமுக்கிய அறிக்கை. உயிர்த்த ஞாயிறு பேரழிவுக்கான நீதியை அரசாங்கம் வழங்கும் என்ற நம்பிக்கை பொதுமக்களிடையே நலிவடைந்த நிலையில் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்னதாக தீர்வு கிடைக்கும் என தற்போதைய ஜனாதிபதி வழங்கியுள்ள உறுதிமொழியானது பொது முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக மாற்றம் பெற்றுள்ளது. தாக்குதலின் பின்னர் இலங்கை ஆட்சி செய்த இரண்டு தலைவர்கள் மற்றும் அந்த அதிகாரிகள் மீது பொதுமக்கள் கொண்டிருந்த நம்பிக்கை அளிக்கப்பட்டது. தேசிய பாதுகாப்பின் முக்கியமான பிரச்சினைகளை குறைத்து மதிப்பிடும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளரின் பதில்கள் பெரும் சந்தேகத்தை கிளப்பியிருந்தன. இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதல்கள் மீண்டும் நிகழாது என்று நாம் கருத முடியாது. குற்றவாளிகளை அடையாளம் காணவும் வலுவான திறமையான தேசிய பாதுகாப்பு முறையை அறிமுகப்படுத்தவும் இணைந்து பணியாற்ற வேண்டிய பொறுப்பு, கடமை மற்றும் அதிகாரம் தற்போதைய ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் உள்ளது. எழுபத்தி ஓராம் பக்க பிரமாண பத்திரம். இந்நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு படுகொலை தொடர்பில் விசாரித்த அமெரிக்க F B I விசாரணை லொஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்தில் தாக்கம் செய்யப்பட்ட எழுபத்தி ஓராம் பக்க பிரமாண பத்திரத்தின் நகல் தற்போது வெளியாகியுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தின் உதவியை இலங்கை ஏற்றுக்கொண்டதால் குறித்த அறிக்கை தற்போது வெளியாகியுள்ளது. விசாரணையின் போது போலீசாரால் சேகரிக்கப்பட்ட தொலைபேசிகள், மடிக்கணினிகள் மற்றும் கேமராக்கள் போன்ற எழுநூறுக்கும் மேற்பட்ட மின்னணு சாதனங்களை இலங்கை F B I புலனாய்வுகளுக்கு வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. F B I குழுவிற்கு தலைமை தாங்கிய சிறப்பு முகவரான மெர்லி ஆர் குட்வின் பயங்கரவாத குற்றங்கள் மற்றும் அமெரிக்காவிற்கு வெளியே நடத்தப்பட்ட குற்றங்கள் உட்பட கூட்டாட்சி குற்றவியல் மீறல்கள் குறித்த விசாரணைகளை நடத்தியுள்ளார். இஸ்லாமிய அரசு, ஈராக் மற்றும் அல் ஹாம் போன்ற நியமிக்கப்பட்ட வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புகளால் செய்யப்பட்ட குற்றவியல் நடத்தை குறித்த பல விசாரணைகளில் அவர் பங்கேற்றுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள அமெரிக்க குடிமக்களுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்கள் மற்றும் குற்றங்களை விசாரிக்க F B I சார்பாக அவர் பல முறை வெளிநாடுகளில் பணியமர்த்தப்பட்டுள்ளார். அந்த பாத்திரத்தில் அவர் குற்ற காட்சிகளை செயலாக்கியுள்ளார். அதற்கான ஆதாரங்களையும் சேகரித்துள்ளார். மேலும் தாக்குதல்கள் குறித்த நேர்காணலை நடத்தியுள்ளார். மெர்லி ஆர் குட்வின் F B I சிறப்பு முகவர் வெடிகுண்டு தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் நெருக்கமாக பணியாற்றியுள்ளார் மற்றும் மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனங்களை உருவாக்குவதிலும் பயன்படுத்துவதிலும் பயிற்சி பெற்றுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முகமது நஃபர், முகமது அஷ்வர், முகமது ரிஸ்கான் மற்றும் அகமது மிஷ்வான், ஹாயத்து முகமது ஆகியோருக்கு எதிரான குற்றவியல் வழக்கு மற்றும் கைது உத்தரவுக்கு ஆதாரமாக அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த பிரமாண பத்திரம் தாக்கம் செய்யப்பட்டது. நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் திகதியிட்ட பிரமாண பத்திரத்தில் தாக்குதல் நடத்தியவர்களும் அவர்களது சக சதிகாரர்களும் I S I S இன் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களும் உதவி செய்துள்ளனர். இலங்கையில் I S I S என்ற ஒரு குழுவை உருவாக்கியுள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.